ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜன் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வருகிற ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்களுடைய பலனை வந்து நம்ம இந்த குடியில் பார்க்கறக்கோம் அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை ஒரு செய்ய இருக்குது வாங்க அதை பற்றி பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனராசி இந்த மீனராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறப்பான பள்ள செய்ய இருக்குது இந்த பன்னிரெண்டு மாதங்கள் ஏன்னா பிறக்கும்போதே உங்களுக்கு குரு வக்கரவர்த்தி ஆகிறார் மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி திருக்கணி முறைப்படி வக்கரவர்த்தி ஆகிறார் பதினாறில் காயில புத்தாண்டு பிறக்குது உங்கள் ராசிநாதன் வக்கரநிலை இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் பணம் சார்ந்த பிரச்சனை தொழில் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்துருக்கோம் அது இந்த மூணு மாத காலம் பார்த்தீங்கன்னா கண்டிமையாக இறந்துருக்கும் இப்போ இந்த வக்கரவர்த்தி ஆகும்போது உங்கள் ராசிநாதன் வக்கரவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் இருப்பீங்க ஏன்னா உடல்நிலை சீராயிரும் இந்த வருடம் பறக்கையிலே உங்களுக்கு என்னாச்சு ஆச்சு ஆகிட்டார் அப்போ குரு உங்கள் ராசிநாதன் ப்ளஸ் என்ன பண்ணுவார் தனத்துக்கு அதிபதி அப்போ அவர் ரெண்டுல இருந்து வக்கரவர்த்தி ஆகிட்டார் அப்போ என்ன பண்ணுவார் வருமானத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கும் தொழில் ரீதியான தடை தாமதம் நீங்கும் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உங்களோட காலம் வருமானம் சார்ந்தே இருக்கும் வருமானத்தை நீங்கள் செயல்படுவீங்க குடும்பத்தை சார்ந்து உங்களுக்கு சிந்தனை இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு மகிழ்ச்சிக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுவீங்க ஏன்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனை குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத கருத்து வேறுபாடு கடன் மனித கருத்து வேறுபாடு பிரிவினை கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகும் உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மறுமணங்க சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா உங்கள் உங்களுடைய சிந்தனையாக குடும்பத்தை பற்றியே இருக்கும் இந்த ஒரு காலம் அதில் என்ன உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்த அதிகமாக நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க அதில் லாபத்தை அடைவீங்க ஏன்னா அதுக்கப்புறம் மே அப்புறம் குரு வந்து உங்கள் மூன்றாம் பாதுக்கு போகிறார் ராசிக்கு அப்போ கண்டிப்பாக சகோதர வழியில் இருந்த அந்த பிரச்சனை தீரும் உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும் ஏன்னா சாமி இவ்வளோ நாள் இயற்கை முயற்சியெல்லாம் தடை தாமதமாக இருக்குது பிரச்சனை எதில் இருந்தாலும் பிரச்சனை ஒரு விஷயம் சேவ் பண்ணாலும் தடங்கள் தாமதம் ஒரு தொழில் தொடங்க அழைச்சிருந்தே முடியலை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் முடியலை ஒரு உத்தியோகத்தை அப்ளை பண்ணி அதுவும் நடக்கலை அதே போல் ஒரு வீடு வாகனம் அழைச்சிருந்தேன் அதுவும் வாங்க முடியலை பிறந்தது வார வீட்டில் இருக்கேன் ஒரு சொந்த வீடே அமையலை எனக்கு சொந்தமாக நிலம் இல்லை ஒரு வண்டி வாகனம் இல்லை இந்த மாதிரி பொழிமென்றது யாராக இருந்தாலும் மீனாசி என்பர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வருட தொடக்கத்திலேயே உங்களுக்கு அந்த முயற்சிகள் வந்து நடைபெறும் மே மாதத்துக்கு அப்புறம் அதை வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் கடனை அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும் ஏன்னால் இப்போ மீனாசி விரைச்சனி போயிட்ருக்கு அதில் இந்த விரைச்சனியில் கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் இல்லத்திலே மகிழ மகிழ்ச்சி இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் ஃபஸ்ட்டு மன தெளிவு ஏற்படுவோம் நேர்மையாக நேர்மறையான எண்ணங்கள் தோணும் ஏன்னா குரு பகவான் தான் நேர்மறையான எண்ணங்கள் சொந்தக்காரன் யார் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் லக்காதிபதியோட லக்கணத்தோட தொடர்பெற்று இருக்கிறாரோ அவர்களுடைய சிந்தனை எல்லாம் நேர்மறையாக தான் இருக்கும் எது நடந்தாலும் நேர்மறையாக சிந்திப்பாங்க அத்தகைய எண்ணத்தை உங்களுக்கு இந்த வருடம் கொடுக்கும் வருடம் தொடக்கத்திலே வக்ரீவதி வரார் அப்போது உங்களுக்கு இருந்து வந்து கடன் பிரச்சனை போல தீருங்க கடன் அடைச்சிருவீங்க ஏதோ ஒரு வகையில் கடன் அடைக்கக்கூடிய தன்மை இருக்கும் ஏதோ ஒரு அமௌண்ட்டை உடைக்க கொடுத்து கொடுத்துட்டு அவங்கள சமாளிச்சுட்டு மறுக்க என்ன பண்ணுவீங்க இந்த வருடத்துக்குள்ளே முடிச்சுடுவீங்க கடனை அடைக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும் சரிங்களா ஏதாவது ஒரு அக்கடத்தில் ராசியில் ராகு இருக்கார் கடல் தாண்டி போகணும்னு நினைக்க கடல் தாண்டி கண்டிப்பாக போயிடுவீங்க அரசியல்வாதியில் வந்து ஒரு பதவி கிடைக்கணுங்க அரசியல்வாதியில் பதவி கிடைக்கணும் அப்போ ஹோட்டல் வச்சிருக்கவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதிர்ஷ்டம் வேணும் நினைக்கிறவங்க லாட்ரி யோகை மீன் நினைக்கிறவங்க இந்த மாதிரி யார் மீனாக ஆசி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் வருஷத்துக்குள்ளே ஏன்னா ராகு இருக்கிறது புதன் சாரம் அப்போது புதன் சாரங்கிறது வாயை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இருக்கும் அதே போல் மீனாசி யாராக இருந்தாலும் துறை தொலைக்காட்சியில் வர்றது பிரபலமாகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஒரு வருஷத்தில் நடக்கும் பிரபலம் ஆகுங்க எங்கே இருந்தாலும் பிரபலமாகுவீங்க பரவாயில்ல எப்படா இருந்தால் தெரில திடீர் படக்காரனாயிட்டான் என்ன புதையல் கிடையாது கிடைச்சா தெரில அது மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இந்த ஒரு காலம் ஏன்னா புதன் சாரத்தில் போவார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி சாரத்தில் போவார் அப்போ சனிராக சேர்க்கும்போது மண்மனையை சார்ந்த யோகங்கள் இந்த ஒரு வருஷம் இவங்க சிந்தனையெல்லாம் இதாக இருக்கும் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது எப்படி அது லாபம் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு மண்ணு மனை வாங்கலாமா வாங்கலாம் இதேபற்ற சிந்தனை உங்களோட காலம் ஓடும் இந்த மற்ற கிரகங்கள் மாதக்கூள்கள் பார்த்திங்கன்னா அதோடைய மாற்றத்தை கொடுக்கும் சரிங்களா அப்போ ஒரு வண்டி வான சேர்க்கை ஏற்படுமா அந்த சுக்கரன் உயர்ச்சியாகவும் ஒரு வண்டி கிடைக்கும் ஒரு ஒரு முதலீடு முதலீடு பண்ணலாமா பண்ண முடியாதானா கண்டிப்பாக பண்ணலாம் ஒரு பிஸ்னஸ்க்காக இந்த மாதக்கோள்கள் பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா சின்ன சில மாற்றம் தான் கொடுக்கும் ஆனால் அந்த வருடக்கோள் சொல்லக்கூடிய சனி ராகு குரு இவங்க தான் அந்த பலனை திருமணம் செய்வாங்க ஒரு ஜாதகத்தில் அப்போது இந்த வருடம் மூலம் அந்த சிந்தனை தான் இருக்கும் அதில் சின்ன மாற்றங்களை கொடுக்கும் சுக்கரன் பயிற்சி ஆகும்பொழுது கண்டிப்பாக வண்டி வளர்ச்சேர்க்கை இருக்கும் புதன பயிற்சி ஆகும்போது இடம் பத்திரம் பண்ணுவீங்க செவ்வாய் பயிற்சும் போது மண் மன சேர்க்கை ஏற்படும் சூரியன் போது அரசாங்கத்தில் வந்து அனுகூலம் கிடைக்கும் இது இதுதான் ஆனால் லாபமாக கிடைக்கும் அப்போ எதுவுமே கொஞ்சம் தன லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்போ அதனால சொல்கிறேன் உங்கள் விதி ஜாதத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கங்க குரு ராகு சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க லக்னாவி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற போல ஒரு ஆலோசனை பெற்று முடிவு சக்ஸஸ் கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு நூற்றுக்கு கண்டிப்பாக எண்பது சதவீதம் உங்களுக்கு மீனாசி என்பவளுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கும் ஏன்னா இப்படி தெளிவாயிருவீங்க ஸ்டெடி ஆயிடுவீங்க உங்கள் மைண்டு ஆகிரும் உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும் உங்கள் பார்வை நேர்கொண்ட பார்வையாக இருக்கும் யார் நம்மள எல்லாரும் நம்ப கூடாது யார் நம்ம நமக்கு துரோகம் எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க அதே போல் இருக்கிற இடத்துல எப்படி பெரிய ஆகிறது அப்படிங்கிற சிந்தனை கொடுக்கும் என்னால ராகு எதையும் வெற்றி பெற எப்படி வேணாலும் செயல்படக்கூடிய தன்மையை கொடுக்கும் ராகு யாருக்கு ஆதிக்க அதுக்காக இருக்கோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டு வந்து ஷார்ப்பாக இருக்கும் எப்படியாவது ஏதாவது பண்ணி அவங்க சேச்சிடுவாங்க வாழ்க்கையில் அடுத்து நம்மளை வந்து என்ன பண்ணணும் நம்மளை வந்து சொல்லணும் நாலு பேருக்கு நம்மளை வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தன்மை பெற்றவர் ராகு எப்பேற்பட்ட சரியையும் செய்யக்கூடியவர் திடீர் யோகத்தோட திடீர் அஷ்டம் திடீர் லாபத்துடையவர் ரப்பா லாஸ்ட்லேயே இருக்கார் அப்போ கரெக்டாக திடீர் யோகம் திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக அந்த ஒரு சூழலில் உங்களுக்கு உண்டு முன்னாடி செயல்படுவது யாராக இருந்தாலும் சரி சரிங்களா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க அதே போல் சனி வந்து சதயத்தில் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மண் மனைவினுட்டு யோகம் உண்டு புகழ் கௌரவும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அதே போல் குழந்தைக்காரன் சொல்லக்கூடிய குழந்தைக்காரி சனி குருபாவில் வக்கரவதி ஆகிட்டார் கண்டிப்பாக குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கி அந்த ஒரு சில கிடைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடும் அதே போல் நீண்ட நான் ஒரு எண்ணம் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா ஒரு மனக்குழப்பத்திலே இருந்துருப்பீங்க நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் தடையாகிட்டே இருக்கேன் தாமதம் இருக்கு பண்ணலாம்னா கூட தெரியலையே அப்படின்னு ஒரு சிந்தனைகள் அவங்க இருந்தாலும் இந்த ஒரு காலத்தில் செய்யுங்க உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியும் அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் துணிச்சலாக செய்வீங்க கண்டிப்பாக அது வந்து வெற்றியை கொடுக்கும் தொழிலில் வந்து இன்னொரு தொழில் பண்ணுற மாதிரியோ பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை இன்னொரு தொழில் அமைப்பையோ க பெருமை கொடுக்கும் அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளிமலம் செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் விசா விசாவல்ல சாமி ஒரு உதவி க பணம் காசு கிடைக்கல பர்மிட்டு வரல அப்படின்னு கண்டிப்பாக பர்மிட்டோ ஏதோ இந்த வெளிநாடு போகக்கூடிய எல்லா உதவிகளும் இந்த ஒரு காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் ஏதோ முன்பின் தெரியாத கூட ஹெல்ப் பண்ணுவாங்க வெளிநாட்டில் உள்ள மீனவாசியில் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போயிருப்பீங்க போயிருந்தீங்க அதனால அவங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உறவு ஒரு வருமானம் சதவீதத்தில் ஒரு வந்து ஒரு வந்து ஒரு ஆதாயம் கண்டிப்பாக அது கிடைக்கும் முன்மீன் தெரியாமல் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க சரிங்களா எப்படி வச்சாலும் இந்த மீனராசியுக்கு இந்த ஒரு காலம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் நல்ல பலன் செய்ய போயிருக்கு அதெல்லாம் உங்கள் விதி சாதத்தையும் அதில் செக் பண்ணிக்கோங்க அது முடிவு முடிவுகள் ஏன்னா முடிவு மட்டும் தெளிவாக எடுக்கணும் அப்போ தான் நம்ம எல்லாமே சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக அந்த தெளிவான முடிவுகளுக்கூடிய தன்மையை இந்த மா வருட தொடக்கத்துலேயே உங்களுக்கு வந்து குரு பகவான் கொடுக்குறார் குரு வக்கரிவர்த்தி ஆகிட்டார் குரு வக்கரதேட்டான உங்களுக்கு எல்லா எல்லாப்படியும் செலவாயிடுச்சு இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை உடல் ரீதியான பிரச்சனை தொழில் ரீதியான பிரச்சனை எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் உங்களை வந்து பாராப்படுத்துச்சோ அந்த பிரச்சனை விடிவாலம் படுத்துருச்சு ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் குரு பா குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பாக எதையுமே தெளிவாக செய்யக்கூடியவங்க எதையுமே ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்டவங்க எதையும் எரிவா நம்பிக்கையோட இறை நம்பிக்கையோடு உள்ள கூடியவர்கள் எதை மீன் போல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு திட்டம் வச்சுருக்கோம் யார் சொன்னாலும் எதையும் சொன்னாலும் கேட்டுக்குவீங்க சரிங்களா எவ்வளோ எத்தனை பேர் கருத்துனாலும் கேட்டுக்குவீங்க ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுப்பீங்க லேட்டாக தான் எடுப்பீங்க சரிங்களா அத்தகைய குணாதிசை கொண்ட மீனாசி என்பர்களே உங்களுக்கு காலம் கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு புத்தாண்டு பன்னிரெண்டு மாதங்கள் பணம் மாதமாக இருக்கும் நீங்கள் என்ன இதெல்லாம் ஈழறு மாத வருடமாக இருக்கும் துணிஞ்சு செயல்படுங்க வெற்றியை பெறுங்க லாபத்தை அடைங்க